ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒவ்வொரு மன்னர்களும் ஒவ்வொரு இடங்களை ஆட்சி செய்வாங்க, குறுநில அரசர்களா இருப்பாங்க. அதே மாதிரி மொத்த இந்தியாவும் ஆட்சி செஞ்சிருக்காங்க அப்படின்னா அந்த அரசர்களை விரல் வச்சு எண்ணலாம். அந்த பட்டியல்ல இந்தியாவை விடையிலும் அதிகமான நிலப்பரப்பை சேர்த்து ஒரே ஆளா ஆட்சி செஞ்சவர் மன்னன், மா மன்னன் அப்படின்னு சொல்லலாம். அது யாரு? உங்க மனசுல யாரோட பேர் வந்துச்சு? அவரே தான் சந்திரகுப்தன். சந்திரகுப்த மௌரியன் அப்படின்னு சொல்வாங்க. இவரு தான் மௌரிய பேரரச நிறுவி அரசாண்டவர்னு சொல்லணும். இந்திய துணை கண்டத்தோட பெரும் பகுதியை தன்னோட ஆட்சிக்கு கீழே கொண்டு வந்தவர், வெற்றிய தன்னோட கைவசம் வச்சிருந்தவர்னு சொல்லலாம். மொத்தமா சந்திரகுப்தர் இந்தியாவை ஒன்னாக்கி முதல் மன்னனா ஆட்சி செஞ்சாரு. சொல்றதுக்கு என்ன, அவரு தான் உண்மையான பேரரசன் அப்படின்னு கூட புகழ் பெற்றவரு. சரி, இந்த சந்திரகுப்தர் எப்படி உருவானாரு, எப்படி அவர் ஆட்சியில அமர்ந்தாரு தெரிஞ்சுக்கணுமா? என்ன செய்யணும்? வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுக்க முழுக்க தெளிவா கேளுங்க, கிளியரா தெரிஞ்சுக்கலாம். நந்தனோட அரசவையில ஒரு பெரிய அவமானம் நடந்துருச்சு. இதனால சாணக்கியர் ஆத்திரப்பட்டு எப்படியாச்சும் இந்த நந்த வம்சத்தை வேற அறுத்துடணும் அப்படிங்கிற ஒரு வன்மத்தோடையே அந்த அவையை விட்டு வெளியேறாரு. அந்த கோபத்திலேயே அங்கேயும் இங்கேயும் திரிஞ்சுக்கிட்டு இருந்தவர் ஒரு காட்டு பகுதியில போறாரு. அங்கதான் வேட்டையாடி தன்னோட புழப்ப நடத்திக்கிட்டு இருந்த ஒரு 10 வயசான இளைஞனை பாக்குறாரு. அந்த பையன்கிட்ட தளபதிக்கு ஏத்த மாதிரியான திறமைகள் இருக்கிறத பார்த்து இவனையே தன்னோட நோக்கத்துக்கு பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு தீர்மானிக்கிறாரு. அந்த இளைஞன் தான் மௌரிய பேரரச நிறுவி இப்போ இருக்கக்கூடிய இந்திய நிலத்தை விடையிலும் அதிகமான நிலப்பரப்ப ஆண்டு மா மன்னனா இருந்த சந்திரகுப்த மௌரியர். இது 2300 வருஷங்களுக்கு முன்னாடி நடந்த ஒரு வரலாறு கதைன்னு சொல்லலாம். தெளிவான ஆதாரங்கள் இல்லாததால சந்திரகுப்தரோட ஆரம்ப கால வாழ்க்கை பல குழப்பங்கள் இப்ப வரையிலும் இருந்துகிட்டு தான் இருக்கு. கல்வி, அரசியல், போர்த்தந்திரங்கள் இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் ஒரு அரசனுக்குரிய எல்லாத்தையுமே சாணக்கியர்கிட்ட இருந்து கத்துக்கிட்டாரு சந்திரகுப்தர். சாணக்கியரோட வழிகாட்டுதல்ல ஒரு நல்ல நாள்லயே சின்ன படையை திரட்டி மகத தேசத்தோட எல்லைப்புறங்களை கைப்பற்றினாங்க. அதுதான் அவங்களோட முதல் வெற்றி. அந்த சமயம் நந்த பேரரசு கொஞ்சம் வலு இழந்துகிட்டே இருந்துச்சு. முதல் வெற்றியை தந்திருந்த உற்சாகத்தோட பாடலிபுத்திரத்தை நோக்கி முன்னேறினாங்க யாரு? சந்திரகுப்தரும் அவரோட படையும். சந்திரகுப்தரோட வீரத்துக்கு முன்னால நந்த வம்சம் நிறைய நேரம் தாக்கு பிடிக்கவே முடியல. அப்படியே இவர் முன்னாடி மண்டிட்டுச்சு. தன்னோட 20வது வயசுல மகத நாட்டோட மன்னனாவும் முடிசூட்டினாரு சந்திரகுப்த மௌரியர். மௌரியர் அப்படின்னா ரெண்டு அர்த்தங்கள் சொல்வாங்க. அவரோட தாய் மூராவோட பெயரால தான் இந்த மௌரியா அப்படிங்கிற வார்த்தை வந்துச்சுன்னு, மயில் வளர்க்கிறவங்களால சந்திரகுப்தர் வளர்க்கப்பட்டாரு, அதனால மௌரியா அப்படிங்கிற வார்த்தை வந்துச்சு அப்படின்னு சொல்வாங்க. அதோட மௌரியரோட ஆட்சியில வெளியிட்ட நாணயங்கள்ல கூட மயில் சின்னம் பொறிக்கப்பட்டிருந்துச்சாம். ஒரு வழியா அரசராகிக்கிட்டாரு நம்ம சந்திரகுப்தர். பேரரசரா இருந்த அலெக்சாந்தர் படையெடுப்புல வடமேற்கு இந்தியால இருந்த சில பகுதிகள் அவர் வசம் போச்சு. கிமு 323ல அலெக்சாண்டர் மரணம் அடைஞ்சிட்டாரு. அவரோட சாவுக்கு பிறகு அவர் ஜெயிச்சு வச்சிருந்த ஒவ்வொரு பகுதிகளையும் அவரோட தளபதிகள் ஆண்டுகிட்டு இருந்தாங்க. இந்தியாவுல கிரேக்க காலனிகளை செலூக்கஸ் நிக்கோட்டர் அப்படிங்கிற ஒரு தளபதி ஆண்டுகிட்டு இருந்தாரு. கிமு 317ல செலூக்கஸ் மேல படையெடுத்தாரு சந்திரகுப்தர். இந்த போருக்கு அப்புறமா ஏற்பட்ட உடன்படிக்கையோட பேர்ல செலூக்கஸ் ஆண்டுகிட்டு இருந்த ஆப்கானிஸ்தான், பலூசிஸ்தான் வரையிலும் சந்திரகுப்தரோட வசம் வந்துடுச்சு. அதை தவிர செலூக்கஸ் நிக்கோத்தரோட மகள் ஹெலனாவையும் இவரு திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. வட இந்தியால ரொம்பவே வலிமையான அரச நிறுவிய சந்திரகுப்தர் இப்போ மெதுவா தென்னிந்தியா பக்கம் அவரோட பார்வையை திருப்பினாரு. விந்திய மலை சாரல்ல இருந்து தக்கான பீடபூமி வரையிலும் அவரோட ராஜ்யம் விரிவடைஞ்சிச்சு. இந்தியாவுல தமிழகமும் கலிங்கமும் வடகிழக்கோட மலைநாடுகளும் அவர் வசத்துல இல்லாம இருந்துச்சு. அதுக்கு பதிலா மேற்குல பெர்சியா எல்லையில இருந்து அவரோட ராஜ்யம் மொத்தமா பரவிக்கிட்டே இருந்துச்சு. பெர்சிய இளவரசி ஒருத்தியையும் இவர் திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. சந்திரகுப்தரோட இந்த ரொம்பவே மாபெரும் வெற்றிக்கு அவரோட படைதான் ஒரு முக்கியமான காரணமா இருந்துச்சு. 1.5 லட்சம் வீரர்கள் இருந்திருக்காங்க, 30,000 குதிரைப்படை, 9,000 யானை, இதோட 8,000 தேர்களும் இருந்துச்சு இவரோட படையில.
சந்திரகுப்தரை மன்னாதி மன்னன் அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் அவர் அடைஞ்ச வெற்றியோ இல்ல அவரு ஆண்ட நிலப்பரப்போ மட்டும் இல்ல, அவரோட ஆட்சி முறையும் கூட என்னதான் சொல்லணும். வரலாற்றுல அழியாத இடத்தை பிடிக்கிறதுக்கு இதுதான் ஒரு காரணமா இருந்திருக்கு. இப்போ இருக்கக்கூடிய ஆட்சி முறையில இருக்கிற துறைகள் மாதிரியே 6 முக்கிய துறைகள் அவரோட ஆட்சியிலையும் இருந்துச்சு. வணிகம், தொழில், உள்கட்டமைப்பு, புள்ளியியல், சுற்றுலா, இந்த மாதிரி நிறைய துறைகள் இருந்துச்சு. நீதியும் காவலும் தலை தோங்குச்சுன்னு சொல்லலாம். சாணக்கியரோட வழிகாட்டுதல்ல நீதிமன்றங்களும் செயல்பட்டுச்சு. தண்டனைகள் கடுமையா இருந்துச்சு. திருட்டு, வரி ஏய்ப்புக்கு கூட மரண தண்டனை கொடுத்திருக்காங்க. வர்த்தகத்துல பல வரமுறைகள் செய்யப்பட்டுச்சு. இந்த மாதிரி ரொம்ப செம்மையா தன்னோட ஆட்சிய செஞ்சுக்கிட்டு இருந்தாரு சந்திரகுப்தர். இவரோட ஆட்சிய 2 புத்தகங்கள் மூலமா நம்ம இப்போ தெரிஞ்சுக்கலாம். எப்படி ஆட்சி செஞ்சாரு அப்படிங்கறது சாணக்கியரோட அர்த்த சாஸ்திரத்துல இருக்கு. அவரோட ஆட்சி தேசம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கறது கிரேக்க பயணியான மெகஸ்தனிஸோட இண்டிகா மூலமா அறிஞ்சிக்கலாம். சந்திரகுப்தரோட ஆட்சி காலம் வரையிலும் திருட்டு அப்படிங்கிறது இல்லவே இல்லை. மக்கள் உண்மைய மதிச்சு நடந்தாங்க. சந்திரகுப்தர் காலத்துல பஞ்சாயத்து ஆட்சி முறை ரொம்ப ரொம்ப சிறப்பா இருந்துச்சு. இவ்வளவு அதிகமா நிலப்பரப்போட ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்த மௌரிய குலத்துல சந்திரகுப்த மௌரியனோட மகன் பிந்துசார், பேரன் அசோகன் இப்படின்னு 3 தலைமுறையா இந்த மௌரிய வம்சம் ரொம்ப ரொம்ப சிறப்பா ஆட்சியில இருந்தாங்க. அசோகர் காலத்துலதான் இதுவரையிலும் கைப்பற்ற முடியாம இருந்த கலிக்க நாடு வேட்டையாடப்பட்டுச்சு. அதுக்கு பிறகு புத்த மதம், இலங்கை, சாலையோர மரம் அப்படின்னு அசோகரோட வாழ்க்கை நீண்டுகிட்டே இருந்துச்சு. அசோகருக்கு அப்புறமா இந்த மௌரிய அரசர்கள் வலிமை இல்லாதவங்களா இருந்தாங்க. 50 வருஷம் கழிச்சதும் மௌரிய பேரரசு மொத்தமா விழுந்துடுச்சு. என்னதான் மௌரிய பேரரசு விழுந்திருந்தாலும் சந்திரகுப்தரோட புகழும் பெருமையும் அவரோட அரசாட்சியும் இப்ப வரையிலும் உலகத்துல ரொம்ப ரொம்ப மதிக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கு. என்ன நான் சொல்றது சரிதானே? நீங்க இவரு ரொம்ப சிறப்பான அரசன் தான், மக்களை திருட்டு இல்லாம உண்மை வழியில நடத்தின ஒரே அரசர் இவரு தான், மன்னன் மா மன்னன் இவரு தான் அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்களோட எண்ணம் என்ன? இவரை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? வேற எந்த அரசரை பத்தி தெளிவா தெரிஞ்சுக்கணும் கண்டிப்பா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க.
என்ன செய்யணும்? நம்ம சேனலை மறந்துடாம சப்ஸ்கிரைப் செய்யணும். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க தானே?